நான் அரியலூர் மாவட்டம். ஒரு அரியலூருக்கு பஸ் போகணும். இவங்கள்ட்ட எல்லாத்தையும் கேட்குறேன், யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நானும் சுற்றி சுற்றி வரேன், எல்லாம் இது பண்ணிட்டு திருப்பி வந்து அங்கே போங்கிறாங்க, இங்கே போங்கிறாங்க. நான் என்ன சார் பண்ணுறது? ஒரு தீபாவளிக்கு ஒரு ஊருக்கு போகணும், நம்ம புள்ள பொண்டாட்டியை பார்க்கணும், போகணும் அப்படின்னு ஒரு சந்தோஷமா போகணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த மாதிரி எத்தனை சாமான் வாங்கி நான் பட்டு என் குடும்பத்தை பார்க்க தான் போகிறேன். எதுவுமே ஒரு ரெஸ்பான்ஸ் ஒன்றுமே தர மாட்டேங்கிறாங்க. அப்போ என்ன சார் பண்ணுறது?
எவ்வளோ நேரமா நிக்கிறீங்க? என்ன
நான் வந்து 2-3 மணி நேரமாக நிற்கிறேன். எனக்கு பஸ்ஸுமே கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. கேட்டால் அங்கே போங்க இங்கே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன சார் இது? இல்லை சொல்லணும், இவங்க கவர்மெண்ட்ல இருக்கவங்க அவங்களாவது சொல்லணும் ஒரு வார்த்தை. சார் இங்கே பஸ் இருக்கா அங்கே பஸ் இருக்குன்னு சொல்லணும். அதுவும் இல்லை, நாங்கள் கேட்டு போக வேண்டியதாக இருக்கு.
நீங்க போய் கேட்டு போய் பஸ்ல ஏற வேண்டியதானே? என்ன பஸ்?
இல்லை கேட்டு அங்கே போங்க இங்கே போங்கங்கிறாங்களே, நான் என்ன பண்ணுறது? அந்த மாதிரி நான் என்ன பண்ணுறது? நான் மாதாவரத்துலேருந்து வரேன் சார், காலம்பாக்கம். ஸ்பெஷல் பஸ் எங்கே விட்டுருக்காங்க? ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான்.